அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பன்னிரெண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பங்குனி மாதத்தின் இருபத்தி ஒன்பதாம் நாள் சனிக்கிழமை பௌர்ணமி. பௌர்ணமி இரவில் உங்கள் வீட்டு நிலைவாசலில் இந்த பொருளை தூவிவிட்டால் உங்களுக்கு பண விஷயம் உண்டாகும். பணம் வேண்டாம் அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா மனிதனுடைய அடிப்படை தேவையே பணமாகத்தான் இருக்குது. இந்த பணம் பார்த்தீங்கன்னா ஒரு மனிதரிடம் தங்குவதும் சரி, ஒரு மனிதருக்கு வந்து சேருவதும் சரி, மிகவும் கஷ்டமான ஒரு சூழ்நிலை. அதற்கு முழு முயற்சியும் முழு உழைப்பும் தேவை. நம்ம முயற்சி செய்துமே கூட ஒரு சிலருக்கு அந்த தேவையான பணம் தேவையான நேரத்தில் கிடைக்காம போயிடும். ஒரு சிலருக்கு கொடுத்த பணத்தை திரும்பி வாங்க முடியாது. ஒரு சிலருக்கு அவங்க வேலைக்கேற்ற ஊதியம் கிடைக்காது. இது மாதிரி பணம் சார்ந்த பிரச்சனைகள் தீர்வதற்கும் உங்களுக்கு பண விஷயம் உண்டாகுவதற்கும் பௌர்ணமி இரவில் உங்கள் வீட்டு நிலைவாசலை இதை தூவி விடுங்க போதும். மிக எளிமையான ஒரு சூட்சம பரிகாரத்தை இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், பிரத்யேகமாக அதற்கு ஜோதிட மாந்திரிக ரீதியாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இப்போ பண விஷயத்தை உண்டு பண்ணக்கூடிய அந்த இரண்டு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சை கற்பூரமும் வசம்பும் தான். வசம்பு வந்து பேரை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க, பேர் சொல்லாதது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதை சிறிதளவு தூள் பண்ணி எடுத்துக்கோங்க. பச்சை கற்பூரத்தை பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் நன்றாக வந்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு வெத்தலை மேலே வைங்க, இல்லை மாவிலை மேலே வைங்க, இல்லை அப்படின்னா ஒரு சிறிய தட்டில், சுத்தமான தட்டாக இருந்தால் சுத்தமான தட்டில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்கள் வீட்டு நிலைவாசல் கிட்டே போய் நீங்கள் வெளியில் வீட்டுக்கு வெளியில் போய் நின்று நிலைவாசலை பார்த்து குலதெய்வத்தின் அருளாலும் அன்னை வாராகியின் அருளாலும் என் கடன் பிரச்சனையெல்லாம் தீரட்டும், எனக்கு பண விஷயம் உண்டாகட்டும்னு மனதார வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு அந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கீங்களே அந்த தூள் எடுத்து உங்கள் வீட்டு நிலைவாசலுடைய எல்லா புறமும் தூவி விடுங்க. மீதி இருந்ததுன்னா அதை பூஜை அறையில், சமையலறையில் எல்லா பக்கமும் உள்ள மூலைகளில் தூவி விட்டீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக குடியிருப்பாங்க. இந்த பௌர்ணமி தாந்திரிகத்தை தவறாமல் நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. vaarahi தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.